பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. புதிய மாதத்தை தந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வருஷத்தின் ஐந்து மாதங்கள் தேவனுடைய மகா கிருபையினால கடந்து வந்தோம். நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தின தயவுக்கு நன்றி ஆண்டவரே. இது இந்த ஆறாம் மாதத்தை காணும்படியான கிருபை செய்தமைக்காக நன்றி அப்பா. இந்த ஜூன் மாதத்தின் முதல் நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே நீர் எங்களோடு வாசம் பண்ணுங்க, எங்களை வழி நடத்துங்க. உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு உண்டாகட்டும், உம்முடைய திட்டங்களை எங்களுக்கு கொடுங்கப்பா. நாங்கள் எங்கள் சுய புத்தி நம்பி ஜீவிக்காதபடி தேவ சித்தத்தை அறிந்து செயல்படுவர்களாய், தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் தேவாதி தேவன் நீர் எங்களை வழிநடத்துவீராக. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் சமாதானம் அளிக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா தம் சமூகம் அளிக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி எங்கள் ஜெயக்கொடியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈலியோன் உன்னதமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி எங்கள் மெய்ப்பரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு நீதியாயிருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத் சேனைகளின் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ் பரிசுத்தமாக்குகிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரஃபா சுகமளிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஹுசேனு உருவாக்குகிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹீனு எங்களுடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹா உம்முடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எலோஹீம் எங்கும் நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல் ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் எனப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்ற உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்ற உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகங்களையும் கட்டுகளையும் அறுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்ரு வெள்ளம் போல் வரும்பொழுது அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வரங்களை பகிர்ந்தளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நவமான பாஷைகளை அருளி செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்தில் ரகசியங்களை அந்நிய பாஷையில் பேச செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை கண்டித்து உணர்த்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை குறித்து உணர்த்தி எங்களை நீதிக்குட்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தி எங்களை பூரணப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கண்கள் யாவும் உம்மை காணப்போவதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை ஏறெடுக்கிறோம் எங்கள் பிதாவே, உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நூத்தி எட்டாம் சங்கீதம் வசனங்கள் ஒன்று முதல் ஆறு வரை.
தாவீதின் சங்கீதமாகிய பாட்டு. தேவனே, என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமையும் பாடும். வீணையே, சுரமண்டலமே, விழியுங்கள், நான் அதிகாலையில் விழிப்பேன். கர்த்தாவே, ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது கிருபை வானங்களுக்கு மேலாகவும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்திரும், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலது கரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ஆவியானவரே, உமக்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் தேவாதி தேவனை நாங்கள் துதிக்கவும் பாடவும் உம்மை உயர்த்தவுமே தேவன் எங்களை உருவாக்கி வைத்திருக்கிறீர். இந்த பூமியில் எங்களை அனுப்பியிருக்கிறீர். உம்முடைய திருநாமம் எங்கள் மூலமாக பிரஸ்தாபப்படவும் உம்முடைய மகிமைகளை அனைத்தும் ஆண்டவரே ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை அபிஷேகித்திருக்கிறீரப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு நிகராக வேறு யாரையும் நாங்கள் முன்னிறுத்த முடியாது. உமக்கு நிகராக எந்த ஒரு கிரியையும் எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு சிலைகளையும் நாங்கள் நிகராக படுத்தவே முடியாது என் தகப்பனே. எங்களுக்காக பரிதவித்த தேவன் மனுஷனுடைய பாவங்களை போக்கும்படியாக திருக்குமாரனை இந்த பூமியிலே அனுப்பினீரப்பா. ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. அந்த சரீரமும் அவருடைய பரிசுத்த இரத்தமுமே எங்களுக்கு மீட்பையும் விடுதலையும் ரட்சிப்பையும் கொடுத்தது. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. மனுக்குலத்தை மீட்கும்படியாக தேவகுமாரன் பூமிக்கு வந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உமக்கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் பிதாவே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. வேறு எந்த ஒரு தெய்வமும் மனுஷருக்காக அந்த பூமியில் வரவில்லையே, மனுஷருக்காக தன்னை கொடுக்கவில்லையே அப்பா. தங்களுக்காக வாழ்ந்தாங்க, தங்களுக்காக மனைவிகளை தேர்ந்தெடுத்தாங்கப்பா, தங்களுக்காக குடும்பத்தை அவங்க அமைத்து கொண்டதை தான் நாங்கள் பார்த்தோம் ராஜா. ஆனால் எங்களுக்காகவே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து என் தகப்பனை பரிசுத்தமாய் மரித்து ஜீவ பலியாகி எங்களுக்காக திரு ரத்தத்தை சிந்தி அதிலே எங்களுக்கு மீட்பை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்தது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அமீன். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அமீன் தகப்பனே. உம்முடைய பரிசுத்த நாமத்தில் விடுதலை உண்டே, ரட்சிப்பு உண்டே. உமக்கு மகிமை உண்டாவதாக. உம்மை நம்பின பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நித்திய ஜீவநீர் அருள் செய்ய போகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் பிதாவே, உமக்கு மகிமை செலுத்துகிறோம் என் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபத்திற்கு, அதுக்கு நாங்கள் ஆயத்தப்பட கிருபை தருபவரை உமக்கு ஸ்தோத்திரம். வெளிப்பாடுகள் தரிசனங்களை கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்தி ஆண்டவரே எங்களுக்கு எச்சரிக்கை அருள் செய்கிற தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளுங்க. நாங்கள் உமக்கு விரோதமான காரியங்கள் செய்யாதபடி நாங்கள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம் அடையத்தக்கதான கிருபை தாரும்.
இதோ இந்த மாதம் முழுவதும் தேவனுடைய பொற்பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் என் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீங்க எங்களுக்கு திட்டங்களை கொடுங்க, நீங்க எங்களை வழி நடத்துங்க. நாங்கள் உண்மைதான் நம்பி இருக்கிறோம் பிதாவே. எங்கள் சுய புத்தி அல்ல, தேவனை சார்ந்து இருக்கிறோம் என் ராஜா. நீர் எங்கள் கரங்களை பிடித்து வழி நடத்துவீராக. எங்கள் குடும்பங்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள் என்று தேவ சமூகத்தில் கொடுத்திருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற ஊழியத்தை கர்த்தர் சமூகத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். நீர் எங்களை வழி நடத்துங்க. நீர் எங்களுக்கு திட்டங்களை எங்களுக்கு கொடுத்து ஆலோசனைகள் கொடுத்து வழி நடத்துங்க என் ராஜா. உமக்கு மகிமை செலுத்துகிறோம் பிதாவே. இவ்வேளையில உம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் என்றும் விசுவாசி குடும்பங்கள் என்று தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம் அடையட்டும், கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றட்டும். கர்த்தாவே நீர் அருள் அருள் புரிந்தருளும். உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுங்க. செல்லுகிற இடமெல்லாம் உம்முடைய தேவ பிரசன்னம் முன்னே செல்லட்டும் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் முன் செல்ல வேண்டும் என் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துவீராக. அப்படியே எங்களை வழி நடத்துவீராக. எல்லா தீமைக்கும் துன்மார்க்குடைய கண்ணுக்கும் ஆலோசனைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. ஆமீன். ஒவ்வொரு நாளும் தேவ கிருபை எங்களில் பெருகட்டும் என் ராஜா. நன்றி அப்பா. எங்களுக்கு விரோதமாய் உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் விரோதமாய் செயல்படுகிற அந்தகார கிரியைகள், வஞ்சனை நாவின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் அவை அத்தனையும் செயலற்று போவதாக. ஆமீன். பிதாவே, பகலிலே மேகஸ்தம்பமாய் எங்க கூடவே ஒவ்வொரு நாளும் இருங்க. இரவிலே உம்முடைய அக்கினி ஸ்தம்பம் எங்களை வேலியடைத்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பதாக. தகப்பனே உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. எல்லா உலகத்தின் அடையாளங்களை நாங்கள் பார்க்கிறோம். உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை பார்க்கிறோம், யுத்தங்களையும் பார்க்கிறோம், பஞ்சங்கள் பார்க்கிறோம், கொள்ளை நோய்களை நாங்கள் பார்க்கிறோம் என் ராஜா. தகப்பனே, பனி பாறை உருங்கி வருகிறதை பார்க்கிறோம், பூமி அதிர்ச்சிகளை பார்க்கிறோம், பெருவெள்ளத்தை நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. இவை அனைத்தும் கர்த்தருடைய ரகசிய வருகைக்கான அடையாளங்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டதை நாங்கள் நினைவு கூறுகிறோம் என் ராஜா. தகப்பனே, உங்களுக்கு முன்பதாக வைக்கிறோம். அடிமைகளாக எங்களை நினைத்துக் கொள்ளுங்க. ஆமீன். எங்கள் பிதாவே, நீங்க வரும்பொழுது உம்முடைய ரகசிய வருகையிலே பகல் நேரமோ இரவு நேரமோ எங்களுக்கு தெரியாது. எப்போ இருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய பிரதான தூதனுடைய எக்காள சத்தமும் உம்முடைய ஆரவார சத்தமும் இந்த அடிமைகளாகி எங்களுக்கு செவிகளிலே கேட்பதாக இப்பொழுதே ஆண்டவரை ஒப்புக் கொடுக்கிறோம். இப்பொழுதே எங்கள் அவைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்க சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அவைக்கு ஆயத்தமாக கர்த்தர் கிருபை தாங்க. முற்றிலுமாக ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. உமக்கே மகிமை செலுத்துகிறோம். எங்கள் தேசத்தை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிங்க. புதிய ஆட்சியை தேவ சமூகத்திலே நாங்கள் இப்பொழுது ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்கள் தேசத்தின் ராஜாதி ராஜாவாக இருந்து ராஜரீகம் செய்தருளும். எங்கள் தேசத்தின் ஜனங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுங்க. தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்க. கடனிலை ஏழை பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளும். அவர் தேவைகள் எல்லாம் நிறைவேற்ற கர்த்தர் அருள் செய்வீராக. எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.